Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சென்னை வாழ் மூத்த குடிமக்களுக்கு ஒரு சூப்பரான நியூஸ் ஒன்று கிடச்சிருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாநகர் போக்குவரத்து கழகம் பேருந்துகளில் சென்னை வாழ் மூத்த குடிமக்கள் வந்து கட்டணம் இல்லாமல் பயணம் மேற்கொள்ள வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையில் வந்து டோக்கன் வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு பணிமனைகள் பேருந்து நிலையங்களில் டோக்கன் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியும், இது அப்ளை பண்ணுறதுக்கு இருப்பிடச் சான்றிதழ், குடும்ப அட்டை, வயது சான்றாக ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்றிதழ்களில் ஏதோ ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும், இரண்டு வண்ண புகைப்படங்கள், அதாவது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அறுபது வயசு மேலே உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க பஸ்ல எல்லாம் இனிமேல் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணலாம் அப்படிங்கிறதாப்பா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன? யாரெல்லாம் வந்து இதை அப்ளை பண்ண போகிறீங்க? யாருக்காவது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறதா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.